அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பாசத்துக்குரிய அருமை சகோதரர்களே, என் அருமை சகோதரிகளே, அனைவர்களையும் புனிதமான இந்த புண்ணிய பூமி அமைந்திருக்கும் காபத்துல்லாஹ் அருகாமையிலே உங்களை நான் அழைத்துச் செல்லுகின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய எண்ணங்கள், நாட்டங்கள், ஆசைகள், தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய இல்லத்தை கண்டு கேளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய அனைவருடைய நாட்டங்களையும் திட்டங்களையும் ஆசைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மண்ணிலே ஹஜ் பிறையை கண்டதின் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை ஒன்று, சனி இரண்டு, ஞாயிறு மூன்று, இன்று திங்கள் நான்காவது பிறை, செவ்வாய்க்கிழமை ஐந்து, புதன் ஆறு, வியாழக்கிழமை ஏழு, வியாழன் இரவு நாங்கள் மினாவை நோக்கி செல்லுவோம். வெள்ளிக்கிழமை நாங்கள் மினாவில் தரிபடுவோம். சனிக்கிழமை அரபாவில் தரிபடுவோம். ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் மினாவுக்கு வந்து பெருநாள் தினத்தை நாங்கள் அங்கே சைத்தானை கல்லறிந்து முடிவெட்டி அதனை நாங்கள் சிறப்பிப்போம். அதன் பிறகு மீண்டும் மினாவில் தரிபடுவோம். அதற்கு பிறகும் செவ்வாவும் தரிபட்டு அன்று அசருக்கு பிறகு பனிரெண்டாவது நாள் பிறை முடிந்த பின் பிறை பனிரெண்டாவது பிறை அன்று அசருக்கு பிறகு நாங்கள் எமது இருக்கின்ற இடத்தை நோக்கி மக்காவை நோக்கி வந்துவிடுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்தில் நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே இந்த சந்தர்ப்பத்தில் நமது சமூகத்திலே கூடிய நலிவுற்ற நோயாளிகள் அவருடைய நோய்கள் குணப்படுத்துவதற்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்வோம். நீங்களும் துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய இல்லமாம் கஅபாவுடைய அந்த வாசலில் நின்று அந்த பிரார்த்தனை நாம் செய்து கொள்ளுவோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவரது பாவங்களை நீ மன்னித்தருள்வாயாக. எங்களை பெற்றெடுத்த மாதா பிதாக்களின் பாவங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இணை துணைகளின் பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொடுத்தருள்வாயாக. இரக்கமுள்ளவனே, எங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் போக்கிடுவாயாக. யா அல்லாஹ், இப்ராஹிம் நபியுடைய பாதத்தை உறுதியாக்கியவனே, அவருடைய பாதத்தை மக் பாதுகாத்து மக்கள் தொழுமிடமாக ஆக்கிய ரப்பே, எங்களுடைய ஈமானையும் நீ உறுதியாக்குவாயாக. இரக்கமுள்ள ரப்பே, நீ கிருபையாளன், நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், விசேடமாக இந்த இல்லத்துக்கு வர வேணும் என்று யாரெல்லாம் ஆசைப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் எண்ணி இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் நியத்து வைத்திருக்கின்றார்களோ அந்த மக்களெல்லாம் இந்த மண்ணுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் நீ கொடுத்தருள்வாயாக. கிருபையாளனே, எல்லா மக்களையும் நீ சிறப்பிப்பாயாக. எல்லா மக்களுக்கும் நீ அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களுடைய நோய்களையும் நீ குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களும் இந்த மண்ணுக்கு உம்ரா செய்வதற்கும் ஹஜ்ஜு செய்வதற்கும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற எல்லா மக்களையும் இந்த மண்ணுக்கு நீ வரவழைப்பாயாக. உன்னுடைய விருந்தாளிகளாக எல்லா மக்களையும் நீ அழைப்பாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கிடுவாயாக. கடன் தொல்லைகளை அகற்றி விடுவாயாக. சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தருள்வாயாக. நோய் நொம்பலில்லாத வாழ்க்கையை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், கல்வி கற்கக்கூடிய மாணவருடைய கல்வியிலே தெளிவையும் விளக்கத்தையும் கொடுத்தருள்வாயாக. சிறந்த ஞாபக சக்தியை அவர்களுக்கு கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், தொழிலுக்காக வெளிநாடுகள் வந்து தொழில் செய்யக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீ பாதுகாப்பு கொடுப்பாயாக. திடுகூறான மரணங்களை விட்டும் அந்த மக்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கண்ணூறு செய்வினை சூனியம் போன்ற மோசமான செயல்பாடுகளிலிருந்து எல்லா மக்களையும் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், கடனாளியுடைய கடன்களை நிவர்த்தி செய்வாயாக. எந்த மக்கள் எப்படிப்பட்ட தேவையுடையவர்கள் இருக்கிறார்களோ அவருடைய தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி கொடுத்தருள்வாயாக. ரப்புல் ஆலமீனே, விசேடமாக நமது பிரதேசத்து மக்கள் எப்படிப்பட்ட சிரமத்துடைய சிரமங்களை போக்குவாயாக. யா அல்லாஹ், சிறந்த குழந்தை பாக்கியங்களை கொடுப்பாயாக. அந்த குழந்தைகளை சாலியான குழந்தைகளாக வளர்த்தெடுப்பதற்கு அந்த பெற்றோர்களுக்கு நீ அருள் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே, இரக்கமுள்ள நாயனே, பலஸ்தீன மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அந்த மக்கள் இன்னல் படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், இரவு பகல் பாராத எதிரிகள் அவர்களை அழித்தொழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறுவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள் என்று பாராமல் எந்த விதமான பாகுபாடும் இல்லை அந்த மக்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று போராடவில்லை, இருப்பிடத்திற்காக போராடவில்லை, சொத்து சுகத்துக்காக போராடவில்லை. யா அல்லாஹ், இழந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக போராடுகிறார்கள். பைத்துல் முகத்தஸை தங்கள் கரங்களுக்கு கிடைக்க வேண்டும், மக்களெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அந்த மக்கள் இரவு பகல் பாராது இன்றைக்கு சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அழிந்து விட்டார்கள். ரப்பே, போராடி கொண்டிருக்கிறார். அன்றிலிருந்து இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. இரக்கமுள்ளவனே, கிருபை செய்வாயாக. அந்த மக்களுக்காக நோன்பு நோற்று தொழுது துவா கேட்கக்கூடிய எல்லா மக்களுடைய பிரார்த்தனை நீ அங்கீகரிப்பாயாக.
உன்னுடைய ரஹமத்தையும் உன்னுடைய அருளையும் அந்த மக்களுக்காக நீ சொரிந்தருள்வாயாக, அந்த மக்களை பாதுகாப்பாயாக. எமது பிரதேசத்திற்கிறோம் யா அல்லாஹ், இந்த பிரார்த்தனை கேட்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய ஆமீனை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அந்த பலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வாயா. அதே போல எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ எல்லா மக்களுக்கும் நீ உதவி செய்வோம். ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் மினாவுக்கு வந்து விடுவோம். எனவே நீங்கள் கண்ட பிறையின் அடிப்படையில் எந்த பிரதேசத்தில் வாழ்கிறீர்களோ, எந்த நாட்டில் வாழ்கிறீர்களோ அந்த நாட்டில் அறிஞர்கள் ஒன்று கூடி பிறை கண்டதை உறுதிப்படுத்தி, ஊர்ஜிதப்படுத்தி, தெளிவுபடுத்தி பெருநாள் திங்கட்கிழமை என்று அவர்கள் அறிவித்ததின் காரணத்தினால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை அரபாவுடைய நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். அவர்கள் அரபாவுடைய நோன்பு எந்த பிரதேசத்தில் வாழ்கின்றீர்களோ அந்த பிரதேசத்தில் கண்ட பிறையின் அடிப்படையில் நீங்கள் நோன் அடிப்படையில் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். மன்சாம யௌம அரபா சனத்தல் மாலியா வல் வாக்கியா, நீங்கள் அரபாவுடைய நோன்பை நோற்றால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அரபாவுடைய தினத்தின் நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை அரபாவுடைய தினம். அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய பிறையின் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை அரபா நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். நவைத்து சௌமக்கதின் அன்னத சுன்னத யௌம அரபா ஹாதிஸ்னதில்லாஹி தஆலா. இந்த வருடத்தினுடைய அரபாவுடைய நோன்பை நோக்கிறேன் அல்லாஹுக்காக என்ற அடிப்படையில் நியத்து வைத்து அந்த நோன்பை இன்ஷா அல்லாஹ் வைத்துக் கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். சனி இரவு ஞாயிற்றுக்கிழமை பகல் நீங்கள் கண்ட உங்கள் நாட்டில் கண்ட பிறையின் அடிப்படையில் அரபாவுடைய நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். அதன் மூலம் அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். எனவே அன்பார்ந்த ஹாஜிகளே, இந்த இடத்திலிருந்து நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளையும் கேட்டுக்கொள்ளுங்கள். அரபாவுடைய நோன்பை நோக்க மறந்து விடாதீர்கள். சிறப்பான நோன்பு, அல்லாஹுக்கு விருப்பமான நாட்களில் நோக்கக்கூடிய நோன்பு. அந்த அடிப்படையில் அந்த அரபா தினத்து நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். விசேடமா இந்த நாட்களிலே எல்லா நாட்களும் அமல் செய்து கொள்ளுங்கள். தொழுங்கள், நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், தர்மம் செய்யுங்கள், எல்லாம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எல்லா விதமான ரஹமத்தையும் எல்லா விதமான மாபுரத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஆதலால் சிறப்பானவர்களே, அரபா நோன்பு நோக்க மறந்து விடாதீர்கள். ஞாபகம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கண்ட பிறையின் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை பகல் நீங்கள் நோம்பாளிகளாக இருக்க வேண்டும். அரபா நோன்பு. அல்லாஹு தாலா நம்மளுடைய ஹாஜத்துகள், தேவைகள், நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வானாக. தர்மங்கள் செய்து கொள்ளுங்கள், தானங்கள் செய்து கொள்ளுங்கள், தொழுங்கள், இந்த நாட்களை நோன்பு வையுங்கள். வசதியும் வாய்ப்பும் இருந்தால் ஒலுஹியா கொடுப்பதற்கு நியத்து வையுங்கள். பெருநாள் தொழுகை முடிந்து வந்தவுடனே நீங்கள் ஒலுஹியா கொடுத்துக் கொள்ளுங்கள். சிறப்பான முறையில் நாம் அனைவரையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த அடியானுக்கும் நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற நல்ல நிலையில் மரணம் அடைவதற்கும் நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نه نه، شما نمی‌تونید. من الان دست بگیرید زنجیری به شما می‌رسه. همینجا من درست.